திருச்சிற்றம்பலம். பத்துப்பாட்டு என வழங்கப்படும் நூல்களுள் முதலில் வைத்து போற்றப்படுவது திருமுருகாற்றுப்படை. 12 திருமுறை பகுப்பில் இது 11வது திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்நூலை இயற்றியவர் மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனார். இவரது இயற்பெயர் கீரன் என்பதாம். திருமுருகாற்றுப்படை 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்த்தோம். ஒவ்வொரு பகுதியும் திரு முருகப்பெருமானினுடைய பெருமைகளை சொல்வதாக அமைந்துள்ளது. இப்போது கேட்க இருப்பது திருச்சீரலை வாய் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் பற்றிய சிறப்புகளை பார்க்கலாம். வைநுதி பொருத வடுவாழ் வரிநுதல் வாடாமாலை ஓடையொடு துயல்வர படுமணி இரட்டும் மருங்கின் கடுநடை கூற்றத்து அன்ன மாற்றரு மொயம்பின் கூற்றத்து அன்ன மாற்றரு மொயம்பின் கால் கிளர்ந்தன்ன வேழமேல் கொண்டு. கூற்றம்போல் முருகனின் யானை விரைந்து நடக்கும். அப்போது இருமருங்கிலும் தொங்கும் மணி ஒலித்து கொண்டிருக்கும். அந்த வேழம் வலிமையில் புயல் காற்று கிளர்ந்து வீசுவது போன்றது. அம்பின் நுனி குத்திய 6 வடுக்களை புள்ளிகளாக கொண்ட நெற்றியை உடையது. நெற்றியில் வாடாமாலையும் ஓடை என்னும் அணிகலனும் அதற்கு உண்டு. இத்தகைய யானை மேல் முருகன் காட்சி தந்தான். ஐவேறு உருவின் செய்வினை முற்றிய முடியொடு விளங்கிய முரண்மிகு திருமணி மின் உரள் இமைப்பின் சென்னி பொற்ப. முருகன் தன் தலையில் முடி சூடிக்கொண்டிருந்தானாம். அந்த முடியில் 5 முக பட்டை தீட்டிய திருமணி பதிக்கப்பட்டிருந்தது. பொன்முடியில் நீல நிற மணியின் ஒளி முரணி இருந்தது. பொன்னிறத்தில் நீல நிறம் முரண். இது அவன் தலைக்கு பொலிவை தந்தது. 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும் என்று இப்பாடலின் இறுதியில் வரும் வெண்பாவுக்கு பொருள் கொள்ளும்போது 5 முகம் என்பதற்கு இந்த 5 பட்டை மணியையும் கொள்ளலாம். நகைத்தாழ்வு துயல் வருவும் வகையமை பொலங்குழை சேன் விலங்கு இயற்கை வான்மதிக்கவை அகலாமீனின் அவிர்வன இமைப்ப வகைப்படுத்தி பொன்னால் செய்த குழைகளை அவன் தன் காதுகளில் அணிந்திருந்தான். அவை சிரித்த வண்ணம் தொங்கி ஆடிக்கொண்டிருந்தனவாம். அவனது முக வான மதியத்தை சூழ்ந்து அகலாதிருக்கும் விண்மீன் கூட்டம் போல் குழைமணிகளும் முடிமணிகளும் ஒளியுடன் விளங்கின. தாவில் கொள்கை தைந்தொழில் முடிமார் மணநேர்பு எழுதரு வால் நிறமுகனே. ஒளி பொருந்திய அவன் முகம் நம் மனவயலை உழுது தன் அழகை காட்டி எழுச்சி ஊட்டி கொண்டிருக்கிறது. யாருக்கும் துன்பம் தரக்கூடாது என்னும் தன் கொள்கைக்கு ஏற்ப தொழிற்பட்டு நம் எண்ணத்தை முடித்து தர அவன் முகம் மலர்ந்து கொண்டிருக்கிறது. மாயிருள் ஞாலம் மறுவின்றி விளங்க பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம் ஒரு முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்தினி தொழுகி காதலின் உவந்து வரங்கொடுத்தன்றே ஒரு முகம் மந்திர விதியின் மரபுலி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்கும்மே ஒரு முகம் எஞ்சிய பொருள்களை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்கும்மே ஒரு முகம் செருணர் தேய்த்து செல் சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமுடு களம் வேட்டன்றே ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரல் வள்ளியொடு நகையமர்ந்தன்றே ஆங்கு அம்மூவிருமுகனும் முறை நவின்று ஒழுகலின். பேருலகம் களங்கம் இல்லாமல் விளங்குவதற்காக ஒரு முகம் கதிரொளிகள் பலவற்றை பரப்பிக் கொண்டிருக்கிறது. ஆர்வம் கொண்டவர்கள் புகழ்வதால் விருப்பத்தோடு மழைபோல் ஓவுகி அவர்களுக்கு தன்மீது உள்ள காதலாலும் மகிழ்ந்து அவர்களுக்கு ஒரு முகம் வரம் கொடுத்து கொண்டிருக்கிறது. மரபிலிருந்து வழுவாத அந்தணர் மந்திரம் சொல்லி செய்யும் வேள்வியை ஒரு முகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இருளில் ஒளி தரும் திங்களைப் போல ஒரு முகம் பிறவற்றையெல்லாம் விளங்கும்படி செய்து கொண்டிருக்கிறது. எதிர்ப்போரை போரிட்டு வென்று ஒரு முகம் களவேள்வி செய்து கொண்டிருக்கிறது. களவு மனைவி வள்ளியை பார்த்து ஒரு முகம் சிரித்து பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கிறது. இது முருகனின் அருகோண பார்வை. ஆர்ம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் ஆம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர்விடுபு வன்புகழ் நிறைந்து வசிந்து வாங்கு நிமிர்த்தோள் சந்தனம் பூச்சோடு முத்தாரம் தொங்கும் அவன் மேனியில் செம்புள்ளிகள் காணப்பட்டன. அவை அவன் வாங்கிக் கொண்ட தழும்புகள். வளமிக்க அவனது இரண்டு தோள்களில் 12 கைகள். விண்செலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒரு கை, உக்கம் சேர்த்தியது ஒரு கை, நலம்பெறு கலிங்கத்து குரங்கின் மிசை அசையதொரு கை, அங்கு சங்காடவ ஒரு கை இரு கை, ஐயிரு வட்டமொடு எஃகு வளந்திரிப்ப ஒரு கை மார்பொடு விளங்க ஒரு கை, ஒரு கை தாரொடு பொலிய ஒரு கை கீழ்வீழ் தொடியொடு மீமிசை கொட்ப. ஒரு கை பாடின் படுமணி இரட்ட ஒரு கை நீ நிற விசும்பின் மலி துளி பொழிய ஒரு கை வானர மகளிர்க்கு வதுவை சூட்ட. ஆங்கு அப்பன்னிரு கையும் பார்ப்பட இயற்ற. மாம்பழத்திற்காக விண்ணில் சென்று வந்த பின் ஒரு கை தன் அண்ணனிடம் ஏந்தியது. ஒரு கை தன் தலையின் மேல் வைத்து கொண்டிருக்கிறது. ஒரு கை தன் தொடை ஆடையின் மேல் உள்ளது. ஒரு கை தன் யானையின் மேல் அங்குசத்தை வீசிக்கொண்டிருக்கிறது. ஒரு கையில் வேல், ஒரு கையில் பதின்மடி விசிறி, மார்பில் ஒரு கை, ஒரு கையில் மாலை, ஒரு கையில் வளையல், ஒரு கையில் மணி, ஒரு கை மழை பொழிகிறது. ஒரு கை தன்முன் நடனமாடும் வானர மகளிர்க்கு மணமாலை சூட்டிக் கொண்டிருக்கிறது. அந்தரப்பள்ளியம் கரங்கத்தின்காழ் வயிறெழுந்திசைப்ப வால்வளை ஞரல உரந்தலை கொண்ட உருமிடி முரசமொடு பல்புரி மங்கை வெல்கொடியகவ விசும்ப ஆறாக விரை செலல் முன்னி உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீர் அலைவாய் சேரலும் நிலைய பண்பே அதான்று. அந்தரப்பள்ளியம் கரங்கத்தின்காழ் வயிறெழுந்திசைப்ப வால்வளை ஞரல உரந்தலை கொண்ட உருமிடி முரசமொடு பல்பொறி மங்கை வெல்கொடி அகவ விசும்ப ஆறாக விரை செலல் முன்னி உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீர் அலைவாய் சேரலும் நிலைய பண்பே அதான்று.
இப்படி 12 கைகளும் பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கும் போது அவனை சுற்றி பல முழக்கங்கள் எழுகின்றன. கொம்பு, சங்கு, முரசம் முதலான பல்வேறு இசைக்கருவிகள் முழங்குகின்றன. அவனது கொடியில் இருக்கும் மயில் அகவுகிறது. இவற்றிற்கு இடையே திருச்சீரலைவாய் என்னும் திருச்செந்தூரிலிருந்து விசும்பு வழியாக விரைந்து செல்ல அவன் திட்டம் தீட்டுகிறான். அவன் செல்வதற்கு முன் நீ அவனிடம் சென்றால் அவனது அருளை பெற்றுவிடலாம். அதுவன்றி. திருச்சிற்றம்பலம்.